அன்புமிக்க அருண் பிரேம் குமார், மோனி செல்சியா, திருஅவையின் திருப்பணியாளர் முன்பாகவும் இத்திருக்கூட்டத்தின் முன்னிலையிலும் உங்கள் அன்பை நம் ஆண்டவர் முத்திரையிட்டு காத்தருளுமாறு இங்கு வந்துள்ளீர்கள். உங்கள் அன்பை கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஏற்கனவே அவர் உங்களை திருமுழுக்கினால் அர்ச்சித்துள்ளார். சாதனத்தின் வழியாக உங்களுக்கு அருள் வளம் ஈந்து நீங்கள் ஒருவருக்கொருவர் என்றும் பிரமாணிக்கமாய் இருக்கவும் திருமணத்தில் ஏனைய கடமைகளை ஏற்று நிறைவேற்றவும் உங்களுக்கு ஆற்றல் தருகிறார். எனவே உங்கள் கருத்தை அறிந்து கொள்ள இந்த திருச்சபையின் முன்னிலையில் உங்களை வினவுகிறேன். அருண் பிரேம்குமார், மோனி செல்சியா, நீங்கள் இருவரும் முழு மன சுதந்திரத்துடன் திருமணம் செய்து கொள்ள எவ்வித வற்புறுத்தலும் இன்றி இங்கு வந்திருக்கிறீர்களா?
வந்திருக்கிறோம்.
நீங்கள் மண வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் மதிக்கவும் தயாராக இருக்கிறீர்களா?
தயாராக இருக்கிறோம்.
இறைவன் உங்களுக்கு அருளும் பிள்ளை செல்வங்களை நீங்கள் அன்புடன் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் போதனைக்கும் திரு அவையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா?
வளர்ப்போம்.
நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதால் உங்கள் வலது கைகளை சேர்த்து பிடியுங்கள். இறைவன் திருமுன் திருச்சபையின் முன்னிலையில் உங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள்.
அருண் பிரேம்குமார் என்னும் நான் மோனி செல்சியா என்னும் உங்களை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாய் இருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
மோனி செல்சியா என்னும் நான் அருண் பிரேம்குமார் என்னும் உங்களை என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை ஆண்டவர் கனிவுடன் உறுதிப்படுத்தி தமது ஆசியை உங்கள் மீது நிறைவாக பொழிந்தருள்வாராக. இறைவன் இணைத்ததை மனிதர் ஒருபோதும் பிரிக்காதிருக்கட்டும். ஆண்டவரே, உம் அடியார் இவர்களையும் இவர்களது அன்பையும் ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த திருமாங்கல்யம் இவர்களுக்கு பிரமாணிக்கத்தின் அடையாளமாய் அமைந்து ஒருவர் மீது ஒருவர் கொண்ட ஆழ்ந்த அன்பை நினைவூட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.
மோனி செல்சியா என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிவிக்கிறேன்.
அருண் பிரேம்குமார் என் அன்புக்கும் பிரமாணத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது திருச்சபையின் முன்னிலையிலும் கடவுள் முன்னிலையிலும் திருமண உடன்படிக்கையிலே இணைந்திருக்கக்கூடிய அன்பு மணமக்கள் திரு அருண் பிரேம்குமார், திருமதி மோனி செல்சியா இவர்கள் குடும்ப வாழ்வின் தொடக்கத்தை மூன்றாவது ஒளியினை ஏற்றிட இந்த பங்கில் பணியாற்றுகின்ற சகோதரிகளின் தலைமை சகோதரி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நான்காவது ஒளியினை ஏற்றிட மணமகனுடைய தாய் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆறாவது ஒளியினை ஏற்றிட மணமகனுடைய தாய் மாமன்களையும், அடுத்த ஒளியினை ஏற்றிட மணமகளுடைய தாய் மாமன்களையும் அழைக்கின்றேன். இந்த பக்கம் அஞ்சு திரி இங்கிட்டு, மீதி இங்கிட்டு. அடுத்த ஒளியினை ஏற்றிட மணமகளுடைய அனைவரும் எழுந்து நின்று புதிய மணமக்களுடைய தேவைகள்.